கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எத்தனை பேர் நாளை சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு விசேஷமாக இந்த யூடியூப் சேனல் மூலமாக அநேக நண்பர்களை இந்த சேனல் யாரெல்லாம் பார்க்குறீங்க, உங்களை யாவரும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனல் நீங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவனுடைய செய்திக்குள்ள போடுவோம். யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு நான்கு காரியங்களை கர்த்தர் அவனுக்கு அருளினார். அவனுடைய வாழ்க்கையில அந்த நான்கு காரியம் என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். யாபேஸ் அந்த மனுஷனுடைய காரியங்களை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. யாபேசுடைய தாய் அந்த வசனத்திலே அவர் சொல்லுகிற அந்த காரியத்தை நாம் பார்க்க ஒன்று நாளாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்திலே நான் வாசிக்கிறேன். அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். இவருடைய தாய் துக்கத்தோடு அவனை பெற்றாளாம். இன்னைக்கு அநேக வீடுகளில் அநேக தாய்மார் சொல்லுவாங்க, உன்னை எதுக்கு நான் பெத்தணும் இல்லையா, நீ எப்போ நான் உன்னை பெத்தனும், என் வீட்டுல தரித்திரம் பிடிச்சிச்சுடா, நீ எதுக்குடா பிறந்த, செத்து போடா. எத்தனை தாய்ங்க இன்னைக்கு பிள்ளைகள் அப்படி சொல்றோம். தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. அந்த தாய் அப்படி சொல்றாங்க பாருங்க, நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன். ஹல்லேலூயா. ஆனா யாபேஸ் என்ன ஆண்டவரிடத்துல போய் சொன்னா தெரியுமா? பத்தாவது வசனத்துல யாபேஸ் என்ன ஜெபிக்கிறார் பாருங்க. யாபேஸ் கர்த்தரை நோக்கி என்ன சொல்றார்? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. முதல்ல அவர் சொன்ன ஒரு காரியம், தேவரீர் என்னை ஆசீர்வதியும். அதுதான் இன்றைக்கு யாபேஸ் முதலாவது அவருடைய விண்ணப்பமா இருந்தது. என்னை கர்ப்பத்திலே என்ன என் தாய் என்னை துக்கத்தோடு என்னை பெற்றாங்க, எனக்கு உதவி இல்லை, எனக்கு ஆதரவு இல்லை, கஷ்டமா இருக்கு என்று எத்தனை பேர் இன்னைக்கு கண்ணீரோடு இருக்கிறீங்களோ. இன்னைக்கு யாபேசு போய் ஆண்டவர் சமூகத்திலே தேவரீர் என்னை ஆசீர்வதித்து ஹல்லேலூயா. அப்போ முதல்ல அவன் சொன்ன ஒரு காரியம், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. இரண்டாவது பாருங்க, என் எல்லையை பெரியதாக்குங்க. ஆமென். என் ஊழிய எல்லைகளை பெரிதாக்குங்க. என் வாழ்க்கையில ஒரு எல்லைகளை விஸ்தாரமாக்குங்க. யாபேசுடைய ஜெபம், ஆண்டவரே என் எல்லையை பெரிதாக்குங்க என்று அவர் சொல்லுகிறார். மூன்றாவது அவர் சொல்லுகிற காரியம் பாருங்க, உமது கரம் என்னோடு இருந்து. ஹல்லேலூயா. அவனுடைய விண்ணப்பம் எப்படிப்பட்ட விண்ணப்பமா இருந்தது? ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு இருந்து. அப்ப ஆண்டவர் சமூகத்துல எத்தனை பேர் அப்படி நம்ம சொல்றோம், ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு இருக்கணும். ஆமென். தாவீது அப்படிதான் சொல்றாரு, உம் கரம் என் புயம் என்னை பலப்படுத்தும் என்று. ஹல்லேலூயா. மூன்றாவது, உமது கரம் என்னோடு இருக்கணும்னு சொல்றார். நான்காவது என்ன சொல்றார் பாருங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். யாபேசு என்ன சொல்றாரு ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு, என் வாழ்க்கையில வேதனைகள் வராதபடிக்கு, என் வாழ்க்கையில பிரச்சனைகள் வராதபடிக்கு, எனக்கு தீங்கு துக்கம் என்னை கட அதற்கு என்னை விலக்கி காத்து கொள்ளுங்க, என்னை விலக்கி காத்து கொள்ளுங்க என்று யாபேசுடைய விண்ணப்பமா இருக்கு. எத்தனை பேர் இன்னைக்கு இப்படி நம்ம ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே உமது என்னை ஆசீர்வதிங்க, எல் உம்முடைய எல்லையை எல்லையை பெரிதாக்குங்க, உமது கரம் என்னோட இருக்கணும், தீங்கு என்னை துக்கப்படுத்த கூடாது என்று எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம கருத்தா ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நான்கு காரியங்கள் சொல்லி ஆண்டவரத்துல கேட்கும் பொழுது யாபேசுடைய காரியம் என்ன வந்துச்சா என்று அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஜெபம், இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதல் ஆண்டவருக்கு அது பிரியமா இருந்துச்சு. அதுதான் அப்படி போலதான் யோ ஓ சாலமோனு கூட அப்படிதான் தெய்வ சமூகத்திலே அவர் வேண்டுதல் கேட்கும் பொழுது, நான் உனக்கு என்னப்பா செய்யணும்னு கேட்ட பொழுது, ஆண்டவரே எனக்கு உன் ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு ஞானத்தை தாங்கன்னு கேட்ட பொழுது, கேட்டதை விட ஐஸ்வர்யத்தையும் அவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். ரெண்டு ஆசீர்வாதத்தை கொடுத்தார்.
ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஜெபமா இருந்தா நீ கேட்பதற்கு முன்பதாகவே தேவன் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவனுடைய தாய் சொல்ற, நான் துக்கத்தோடு தானே நான் பிறந்தேன், ஆனா அவனால தான் அவனுக்கு யாபேஸ் என்று பேரை வச்சேன். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியான ஒரு வார்த்தை சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்க அழகாக சொல்லுகிறார், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஸ்திரியானவள் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு எப்படி இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஒரு தாய் கர்ப்பத்திலே குழந்தையை வைத்துக் கொண்டு எப்படி அந்த குழந்தைக்கு அன்பு காட்டுறாங்க பார்த்திருப்பீங்க. அந்த குழந்தை பிறந்த பொழுது எவ்வளோ அன்பு, எவ்வளோ பாசம் அந்த குழந்தை மேல. ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஹல்லேலூயா. எப்படி தன் குழந்தைகளை அவர்கள் மறக்காதபடி இருக்கிறார்களோ, அதே போல அவர்கள் ஒருவேளை இந்த உலகத்திலே மறந்து போனாலும் கூட ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல தாய் உன்னை கைவிட்டாலும், தந்தை உன்னை கைவிட்டாலும், உன் பிள்ளைகள் உன்னை கைவிட்டாலும், உறவுகள் உன்னை கைவிட்டாலும், இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை நான் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு மறப்பதில்லை. ஆமென். நான் உன்னை மறப்பதில்லை என்று தான் ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அற்புதம் செய்த தேவன் இன்றைக்கும் உங்களுக்கும் அதே அற்புதத்தை அவர் செய்வார். யாபேசு ஆண்டவர் நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதிங்க, என் எல்லையை பெரிதாக்குங்க, உமது கரம் என்னோடு இருக்கணும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை காத்தருளுங்க என்று ஜெபம் பண்ணும் பொழுது அதே போல ஆண்டவர் உங்களை வரும் தீங்கிலிருந்து ஆண்டவர் உங்களை காத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. தீங்கு நீங்க காணாது இருப்பீங்க. ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க எல்லைகளை பெரிதாக்குவார். அவருடைய கரம் உங்களோடு இருக்கும். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடி ஆவியானவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே இந்த செய்தி மூலமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.